அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை மாதம் theipirai astami சனிக்கிழமை அன்று, கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை கால பைரவருக்கு மிகவும் சிறப்பான நாள். பைரவரோட ஜெயந்தி நாள் இந்த நாள். இந்த நாளன்று பைரவருடைய அருள் கிடைப்பதற்காக நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்? எட்டு மிளகு இருந்தால் போதும், கடன் பிரச்சனை மற்றும் நோய் நொடிகள் அனைத்துமே தீரும். எல்லா வித பிரச்சனையும் சரி பண்ணும் மிளகு. பைரவருக்கு மிளகு தீபம் வந்து ரொம்ப சிறப்பானது. மிளகு தீபம் எப்படி பைரவருக்கு ஏற்ற வேண்டும், அதே எட்டு மிளகு வைத்து நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எட்டு மிளகு வைத்து பரிகாரம் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை இரவு பதினொன்றைக்குள்ளே செய்து முடிச்சிருங்க. இந்த பரிகாரத்திற்கு நீங்கள் பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. இதற்கு கையில் வந்து நீங்கள் எட்டு மிளகு மட்டும் வைத்திருந்தா போதும். இப்போ பைரவருக்கு வந்து கோவிலில் போயிட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா மிளகு வந்து ஒரு பதினோரு மிளகு, இருபத்தோரு மிளகு இந்த மாதிரி எண்ணிக்கையில் ஒரு சிவப்பு நிற துணியில் முடிச்சு போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து கடையிலே நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம கடைகளில் பூ எல்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அங்கேயே வச்சுருப்பாங்க மிளகு தீபத்திற்கு ரெடிமேடாக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேண்டும் அப்படின்னா அங்கே ஒரு இரண்டு விளக்கு வாங்கி நீங்கள் அங்கே ஏற்றிக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நான் நீங்களே ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா இரண்டு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. சின்ன துணி, சிவப்பு நிற துணியில் வந்து மிளகு போட்டு முடிச்சு போட்டு கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சுட்டு அதை கொஞ்சம் நல்லெண்ணெயில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அப்புறம் கோவிலுக்கு போய்க்கோங்க. போயிட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் பைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அவருக்கு உரிய மலர் சிவப்பு நிற மலர், செவ்வரளி மலர் தான். அடுத்து நீங்கள் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பால், தயிர், சந்தனம் இந்த மாதிரி என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்தா போதும். போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. பிறகு இரவு ஒன்பது மணிக்குள்ளே அல்லது பதினொன்றரை மணிக்குள்ளே உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயாக இருக்கோ வீட்டு வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா உங்கள் உள்ளாங்கைக்குள்ளே எட்டு மிளகு எடுத்து வச்சுக்கோங்க. எட்டு மிளகு கட்டாயமாக வேண்டும். எடுத்து வச்சுட்டு நீங்கள் பைரவரை மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை மற்ற பிரச்சனைகளோ, எந்த பிரச்சனைகள் இருக்கோ அது தீர வேண்டும் அப்படிங்கிறத வந்து பைரவர்கிட்ட அந்த மிளகு க உள்ளங்கைகளை வச்சுட்டு வேண்டிட்டு உங்களுடைய தலையை வந்து வலது பக்கம் மூணு சுற்றும் இடது பக்கம் மூன்று சுற்றும் சுற்றணும். அதாவது clock wise anti clock wise சொல்லுவாங்க இல்லையா, வலது பக்கம் மூன்று முறையும் இடது பக்கம் மூன்று முறையும் சுற்றிட்டு நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடிக்கு போக முடியும் அப்படின்னா மொட்டை மாடிக்கு போங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டு வெளியே வந்து நாலு பக்கமும், அதாவது கிழக்கு ரெண்டு மிளகு, மேற்கு ரெண்டு மிளகு, தெற்கு இரண்டு மிளகு, வடக்கு இரண்டு மிளகு, உங்கள் வீட்டு நாலு மூலையிலும் தூக்கி போட்டுருங்க. ரெண்டு ரெண்டு மிளகா தூக்கி போட்டுருங்க. சரி, இல்லை என்னால் தூக்கி போட முடியல, வீட்டு பக்கம் சுற்றி போக முடியல அப்படின்னு இப்போ மொட்டை மாடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே ரெண்டு ரெண்டு அந்தந்த மூலை ஓரத்தில் வந்து நீங்கள் தூக்கி போட்டுருவீங்க. இப்போ மொட்டை மாடிக்கு உங்களால் போக முடியல அந்த நேரத்தில் அப்படின்னு நீங்கள் வீட்டுக்கு வெளியே வாசலுக்கு வெளியே வந்துருங்க. வந்துட்டு நேராக நின்றுக்கோங்க. எந்த பக்கம் வேணாலும் நிற்கலாம். கிழக்க பார்த்து நிற்கலாம், வடக்க பார்த்து நிற்கலாம். நின்றுட்டு வலது பக்கம் இரண்டு மிளகு தூக்கி போட்டுருங்க. உங்கள் வலது கை பக்கம், இடது கை பக்கம் ரெண்டு மிளகு தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய முன்னாடி தூக்கி போட்டுருங்க. உங்களுடைய பின் கை பக்கம் பின்னாடியும் தூக்கி போட்டுருங்க. நாலு பக்கம் நீங்கள் தூக்கி போட்டுருங்க. நாலு திசை கணக்காயிரும். உங்களுடைய வலது பக்கம், இடது பக்கம், முன் பக்கம், பின் பக்கம். சரிங்களா? நாலு திசை வந்து நாலு பக்கம் நீங்கள் ரெண்டு ரெண்டாக போடணும். எட்டு மிளகு கணக்கு நீங்கள் போட்டு முடித்துட்டு நீங்கள் அதற்கப்புறம் போயிட்டு நிம்மதியாக போய் தூங்கலாம். எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இந்த மிளகு பரிகாரம் நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எட்டு மிளகு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இந்த பரிகாரம் செய்யலைன்னா இந்த பரிகாரம் செய்யலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்துக்கோங்க. எட்டு மிளகு எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா எட்டு மிளகு கையில் வச்சுட்டு உங்களுடைய பிரார்த்தனை ஃபுல்லாக சொல்லிவிட்டு அந்த மிளகு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், தண்ணிக்குள்ளே போட்டுருணும். கிளாஸில் வந்து போட்டுருங்க. அதாவது எந்த டம்ளர் வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம். கண்ணாடி டம்ளர், சில்வர் டம்ளர் ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்து அந்த தண்ணீரில் வந்து இந்த எட்டு மிளகை போட்டுருங்க. போட்டுட்டு மறுநாள் காலை ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்துருச்சு இந்த தண்ணியை வந்து கால்படாத இடத்துல ஊற்றி விட்டுருங்க. உங்களுக்கு இதுவும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த பரிகாரமும் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைக்கும். ஒன்று நீங்கள் நீர் பரிகாரம் செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா உங்களை தலையை சுற்றி போட்டு நாலு பக்கமும் நீங்கள் தூக்கி போட்டுக்கலாம் மிளகு. இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டுமே செய்யணும் அப்படின்னாலும் ரெண்டுமே செய்து கொள்ளலாம். ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது இந்த பரிகாரம். மிளகு பரிகாரம் பைரவருக்கு நம்ம செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து பைரவர் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பார். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பைரவர் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா கூட நீங்கள் வீட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து சொர்ண ஆகர்ஷண பைரவர் படம் இருக்குது அப்படின்னா அவர் முன்னாடி ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா படம் இல்லை அப்படின்னு நீங்கள் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. சிவபெருமான் படம் இருக்குது அப்படின்னா அதற்கு முன்னாடி கூட நீங்கள் ஏற்றி வைத்துக்கொள்ளலாம். இல்லை அந்த படமும் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து தயிர் சாதம் நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இல்லை நான் வழிபாடுலாம் செய்யலை, கோவிலுக்கு போயிட்டு நான் வழிபாடு செய்துக்கிறேன் அப்படின்னா கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். கோயிலுக்கும் போகலை வீட்டுக்கும் போகலை அப்படின்னா பைரவரை மனதில் நினச்சிட்டு இந்த பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். இந்த பரிகாரம் எல்லாருமே செய்யலாம். சரிங்களா? மாதவிடாய் இருக்கு நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் கூட தாராளமாக செய்து கொள்ளலாம். மிளகு பரிகாரம் யார் வேண்டும்னாலும் செய்து கொள்ளலாம். எல்லோருக்குமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த மிளகு பரிகாரம். செய்து பாருங்க. இந்த நாள் இந்த கால பைரவாஷ்டமி இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா சிவனின் அம்சமான இந்த காலபைரவருக்கு மிகவும் உகந்த நாள். பைரவர் பார்த்தீங்கன்னா சிவனின் அம்சம்தான். நம்மளுடைய தலை எழுத்தை மாற்றக்கூடியவர் தான் பைரவர். அதனால தான் பைரவர் வழிபாடு மிக சிறப்பான வழிபாடாக இருக்கின்றது. மாதம் மாதம் வருகின்ற theipirai astami தினத்தன்று நம் வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கையில் இருக்கிற அனைத்து பிரச்சனைக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வரும். வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கும். இந்த பிரச்சனையால் நீங்கள் மனக்குழப்பங்களும் மன வேதனையும் இருக்கும்போதும் அந்த பிரச்சனை சரியாகுவதற்காக நம்ம பைரவரை நாடி வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனை தீரும். தெருவோர நாய்க்கு ஏதாவது ஒரு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பைரவருடைய வாகனம் தான் நாய். அதனால் நம்ம வந்து டாக்குக்கு, தெருவோரில் இருக்கிற டாக்குக்கே நமக்கு வந்து ஏதாவது நம்மளால் முடியுது சாதம் கூட நீங்கள் வைக்கலாம். என்ன முடியுதோ அதை வைத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு மிக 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 சிறப்பான பலன் கிடைக்கும். இந்த நாளை வந்து நாய்க்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சமாக சாப்பாடோ அல்லது பிஸ்கட்டோ ஏதாவது ஒன்று அதை சாப்பிட்ற மாதிரி போடுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.